ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
ஆலங்குளம் நகர அமமுக சார்பில் MGR நினைவு தினம் அனுசரிப்பு. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 36வது நினைவு தினத்தை ஒட்டி ஆலங்குளம் நகர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆலங்குளம் நகர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயலாளர் எம்.எஸ். சுப்பையா தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் முருகன் முன்னிலை வகித்தார். அம்மா பேரவை மாவட்ட செயலாளரும் தொகுதி பொறுப்பாளருமான சந்திரசேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஆலங்குளம் அம்பாசமுத்திரம் சாலையில் அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் எம்ஜிஆர் மன்றம் இளைஞரணி செயலாளர் கண்ணன், மாவட்ட இளைஞர் பாசறை தர்ஷினி மாரியப்பன், வேல்முருகன் என்ற வேலு, புதுப்பட்டி ஊராட்சி செயலாளர் கதிரவன், ஆலங்குளம் வேலு மற்றும் ஆலங்குளம் அம்பை சாலை ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.